Welcome to Raji Nalabagam. இன்றைக்கி மணத்தக்காளி கீரையில் ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மணத்தக்காளி கீரை வந்து வயிற்று புண்ணு, வாய் புண்ணுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பருப்போடு சேர்ந்து ஒரு கூட்டோ பொரியலோ செஞ்சு சாப்பிடலாம். ஆனாலும் அந்த கீரையில் சிறு கசப்பு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள், கசப்பே தெரியாது உங்களுக்கு. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது மணத்தக்காளி கீரை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மணத்தக்காளி கீரை நான் ஒரு கட்டு எடுத்திருக்கேன். இது பாருங்கள், அதில் இருக்க விதை, பூவு எல்லாமே ஒன்றா எடுத்து ஆஞ்சி எடுத்துக்கலாம். அந்த மேல் தண்டு மட்டும் எடுத்துட்டு இது எல்லா கீரையும் அந்த மெலிஸ் தண்டோடய சேர்த்து ஒன்றா ஆஞ்சி எடுத்துக்கலாம். அதை தண்ணியில் நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா அலசி வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கீரை தண்ணி இல்லாமல் நல்லா வடியணும். ஒரு தக்காளி சைஸ்க்கு புளி எடுத்து அதையும் ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊறின தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20, பூண்டு ஒரு 10 பல், அதையும் நான் பொடியாக நறுக்கியிருக்கேன். 2 வெங்காயம், 2 தக்காளி, அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கால் முடி தேங்காவை நல்லா நைஸாக எடுத்து வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம், அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கீரை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கீரை நல்லா சுருங்கி வரட்டும். கீரையை நல்லா வதக்கி விடுங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை வதங்கினதும் அதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க, கொஞ்சம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போது திருப்பியும் எண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயம், 2 தக்காளி, அதையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே குழம்புக்கு மசாலா சேர்க்கறதுக்காக. நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கினதும் அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது ஆறட்டும். இப்போது கீரையை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது தனியாக ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி ஆறிடுச்சு, அதையும் தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் தனியாக இருக்கட்டும். புளியும் கரைச்சி வடிகட்டி தனியாக எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது கெடாயில் ஒரு 6 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு 1 ஸ்பூன், மிளகு 1/4 டீஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூன். நல்லா பொரிஞ்சதும் பூண்டு நறுக்குனதையும் சின்ன வெங்காயத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க.
வெங்காயம் பூண்டு வதங்கினதும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. இப்போது நம்ம வதக்கி அரைச்ச கீரை பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கீரையை ஒன்றா நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் கொஞ்சம் கைவிடாமல் கிளறி கொடுங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். அதையும் ஒன்றா சேர்த்து வதக்கி கொடுங்க. இப்போ புளி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி இந்த மாதிரி திக்காகவே இருக்கட்டும். அதையும் சேர்த்து ஒன்றா கலந்து விடுங்க. இப்போது உப்பு 2 ஸ்பூன் உப்பு, தண்ணி நான் அந்த மசாலாலாம் அரைச்சி வச்சோம் அதெல்லாம் கலந்து தண்ணி 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே அப்படியே நல்லா வந்திருக்கு. இந்த மசாலா அந்த பச்சை வாசனை எல்லாம் போய் கீரை நல்லா வெந்து எல்லா மசாலா ஒன்று சேர்ந்துருக்கு. இப்போது இந்த தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கலாம். பால் எடுக்க வேண்டாங்க. அப்போ கொஞ்சம் திக்காக இருக்கும், கெட்டி பதமாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிடவும். அதனால் அப்படியே அந்த கால் மூடி தேங்காவை அரைச்சி அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போது கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்திங்கன்னா மணத்தக்காளி கீரை குழம்பு ரெடி. ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு, சப்பாத்தி, டிஃபன் ஐட்டத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.